ஆபிரகாம் லிங்கன். நான் இவரோட ஹிஸ்டரிலாம் படிச்சிருக்கேன், காலேஜ் படிக்கும் போது படிச்சிருக்கேன்.
ம்.
இவருடைய லைஃப்ல வந்து 99% ஃபெயிலியர், ஆனா ஒரே ஒரு பர்சன்டேஜ் சக்சஸ்.
ம். கண்டிப்பா.
பாத்தீங்கன்னா எல்லாமே ஃபெயிலியர். அவங்க ஒய்ஃப் இறந்துருவாங்க, குழந்தைகள் இறந்துரும், அந்த மாதிரி பல்வேறு அவர் லைஃப்ல வந்து அனுபவிக்காத கஷ்டங்களே கிடையாது.
ம். ம்.
ஆனா வந்து எல்லாத்தையும் சமாளிச்சு கடைசியில என்ன பண்ணாரு, என்ன ஆனாரு ஆபிரகாம் லிங்கன்?
பிரசிடண்டா ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காருன்னா 1816ல வந்து 17 வயசுல வீட்டை விட்டு வெளியேறிட்டாங்க.
அவருடைய வறுமை
ம். கரெக்டா.
சொன்னோம்ல, நான் சொல்லலாம். பட் இந்த புக்கை நான் இப்பதான் அவனோட காட்டுறேன்.
ம்.
நான் முன்னாடியே படிச்சிருக்கேன், அந்த புத்தகம் எல்லாம் படிச்சிருக்கேன்.
ஆ, ஆ.
இங்க பாருங்க, நல்லா பாருங்க. தோல்வி, எல்லாமே தோல்வி. இப்ப எலெக்ஷன்ல நிப்பாரு, எலெக்ஷன்ல நிப்பாரு, தோல்வி.
ஆமா. ஆமா, இது இதுலயும் தோல்வி. ஆமா.
அதுக்கப்புறம் நாடாளுமன்ற போட்டி தோல்வி, நாடாளுமன்ற போட்டி தோல்வி, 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 தோல்வி.
எத்தனை தோல்வி?
அவரோட வாழ்க்கைய வந்து 99% தோல்விதான், ஒரே ஒரு பர்சன்டேஜ் சக்சஸ்.
ம்.
இப்போ உள்ள எல்லாரும் என்ன பண்றாங்கன்னா, ஒரு இது ட்ரை பண்றாங்க, அது தோத்த பிறகு முடியாதுன்னு விட்டு போயிருக்காங்க.
60ல தான்.
ஆனா வந்து இப்ப இவருடைய லைஃப்ல கம்பேர் பண்ணும்போது இப்ப நம்மலாம் வந்து யோசிக்கணும்.
ம். கண்டிப்பா.
அதுக்காக தான் சொல்றேன்னா, என்ன சொல்றோம் அப்படின்னா, புத்தகங்கள் நிறைய படிக்கணும். நம்ம எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல ஸ்கூல் புத்தகம் மட்டும் தான் படிக்கலாம் தவிர, இந்த மாதிரி பல்வேறு புத்தகங்கள் படிச்சாதான் எப்படிலாம் வந்திருக்கிறாங்க லைஃப்ல, நிறைய பேர் சக்சஸ் பண்ணி வந்திருக்காங்க அப்படின்னு விஷயம் தெரியும்.
கண்டிப்பா. ம். பாருங்க, இவ்வளவு தோல்வி வந்து 1860ல வந்து பாருங்க ஜனாதிபதியா இருக்காங்க, பாத்தீங்களா?
அதான் ஒரு பிரசிடண்டா வந்திருக்காரு அப்படின்னா அதுக்கு பின்னாடி எவ்வளவோ தோல்வி அடைஞ்சு வந்திருக்காரு.
கண்டிப்பா.
அதனாலதான் படிக்கணும், நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கணும், அவ்வளவுதான்.